பள்ளி குழந்தைகளின் கோடை விடுமுறை கொண்டாட்டம்.
உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது தினத்தகவல் செய்தி களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல் நேரம்.
பள்ளி குழந்தைகளின் கோடை விடுமுறை கொண்டாட்டத்தில் ஏராளமான குழந்தைகள் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் நுங்கு சர்பத் கொடுத்து வரவேற்றனர். ரூரல் ஒர்க்கர்ஸ் டெவலப்மெண்ட் சொசைட்டி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சி தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கியது. சிறப்பு விருந்தினர்களாக சாயல்குடி பேரூராட்சி தலைவர் மாரியப்பன், கவுன்சிலர்கள் அழகர்வேல் பாண்டியன், மாணிக்கவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுபிதா மேரி வரவேற்க நிகழ்ச்சியின் நோக்கம் குறித்து பிரிட்ஜ் பள்ளி ஆசிரியை பரலோக சேசுபிரவீனா பேசினார். ரூரல் ஒர்க்கர்ஸ் டெவலப்மெண்ட் சொசைட்டியின் ஒருங்கிணைப்பாளர் கனகவள்ளி சிறப்புரை நிகழ்த்தினார்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சாயல்குடி பேரூராட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கும், வார்டு கவுன்சிலர்கள் அனைவருக்கும், தம்பி ராஜபாண்டியன் அவர்களுக்கும், இதற்கும் மேலாக வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி எதுக்காக நடந்துட்டு இருக்குங்கிறத பரலோக சேசு பிரவீனா அழகா சொன்னாங்க. இருந்தாலும் நானும் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும், இந்த இடத்துல பதிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஏன் அவங்கள மட்டும் பேஸ் பண்ணி போறோம்னா, மெயினா எடுத்துக்கிட்டா மற்ற தொழிலாளர்களுக்கெல்லாம் பள்ளிக்கு போற குழந்தைகளுக்கு நிறைய இடர்பாடுகளை சந்திக்கிறாங்க. பள்ளியை விட்டு இடை விலகுறாங்க. பள்ளியை விட்டு இடை விலகலான உடனே என்ன ஆகுது, வீட்டில் இருந்தோடனே பேரண்ட்ஸ் என்ன செய்றாங்க, டீச்சர் நடத்துறது எனக்கு புரிய மாட்டேங்குது, அதனால நான் பள்ளிக்கூடம் போகல அப்படிங்கிற தாக்கத்துல இருந்து குழந்தைகளை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் இந்த பிரிட்ஜ் பள்ளியை கிரைங்கிற அமைப்பு.
குழந்தைகளின் நடன நாட்டிய கலை நிகழ்ச்சிகளுடன் நாடகம், கவிதை நிகழ்ச்சிகளுக்கு பின்
ஆடிடும் கொண்டாட்டம் புண்ணிய மண்ணின் புகழ் பாட எண்ணியபடியே மனமாட.
11th President of India. He was a great scientist. He was born on 15th October 1931.
பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
செல்வி ஏஞ்சல் நன்றி கூற, தேசிய கீதம் இசைக்க விழா இனிதே நிறைவு பெற்றது.